மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திரு துரைராஜ், மண்டல குழு தலைவர்.
வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மரியாதைக்குரிய ஆணையர் அவர்களுக்கும், ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களுக்கும், நிலைக்குழு தலைவர்களுக்கும், மண்டல குழுவினுடைய தலைவர்களுக்கும், மாநகராட்சி உள்ளிட்ட பல்வேறு சேவை துறைகளினுடைய அதிகாரிகளுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநகராட்சி மன்றம் மிக சிறந்த ஆளுமைகள் பலரால் வழிநடத்தப்பட்டு எண்ணிலடங்கா மக்கள் நல திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு பெருமளவிலானது என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அந்த வகையில் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் எதிரிகளின் காழ்ப்புணர்ச்சியின் கனலில் வெப்பம் சூரியனை சுடுவதில்லை. கூடாத கூட்டணி அமைத்தாலும் குட்டிக்கரணம் அடித்தாலும் மக்களின் மனம் மாறப்போவதில்லை. மக்கள் விரோத மதவாத சக்திகளுக்கு Tamil Nadu டின் அரியணையில் என்றைக்கும் இடமில்லை. காரணம், திராவிட மாடல் அரசு Tamil Nadu டின் சட்டமன்றத்திலும் மாநகராட்சி மன்றத்திலும் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட மகளிர், மாணவ செல்வங்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் என அனைத்து தரப்பு மக்களினுடைய வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும், அவர்கள் நலமாகவும் வளமாகவும் இன்பமாகவும் இன்புற்று வாழ வேண்டும் என்றும் பல்வேறு திட்டங்களை வகுத்து அதை நடைமுறைப்படுத்துவதில் முனைப்பும் முன்னேற்றம் தான் இத்தனை செல்வாக்கிற்கும் அனைத்து தரப்பு மக்களும் இந்த அரசை பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. அந்த வகையில் நான் பொறுப்பேற்றிருக்கின்ற பதிமூணாவது மண்டலத்தில் குறிப்பாக வேளச்சேரி பகுதி என்று சொன்னால் ஒரு காலத்தில் வெள்ளச்சேரி என்று மக்களால் விழிக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கு கழக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு மக்கள் பணிகளை, திட்டங்களை மிக சிறப்பாக நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் குறிப்பாக வேளச்சேரியின் வெள்ள பாதிப்பை தடுத்து நிறுத்துவதற்கு இருநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அறுபத்தைந்து புள்ளி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு சாலைகளில் மழைநீர் வடிகால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிதியாண்டில் ரூபாய் நூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரம் நூத்தி முப்பத்தி ஆறு சாலைகளில் மழைநீர் வடிகால் கால்வாய் கட்டுவதற்கான டெண்டர் விடப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேளச்சேரிக்கு தொடர்ந்து பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸினுடைய தண்ணீரை வேளச்சேரிக்கு போவதை தடுப்பதற்காக கடந்த ஆண்டு நான்கு குளங்களை வெட்டி நாலு புள்ளி எழுபத்தி ஏழு மில்லியன் கன அடி தண்ணீரை தேக்கி அதை மேலும் இந்த ஆண்டு விரிவுபடுத்தி இன்றைக்கு எட்டு புள்ளி அறுபத்தி ஆறு பில்லியன் தண்ணீரை தேக்கி இன்றைக்கு வேளச்சேரிக்கு அந்த தண்ணீர் போய் பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு மிக சிறப்பாக அந்த பணிகள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய ஆணையரும் டிசி ஒர்க்ஸ் அவர்களும் மண்டல அலுவலர் அவர்களும் துறை சார்ந்த அதிகாரிகள் மிக சிறப்பாக கடந்த ஆண்டு கையாண்டதனுடைய விளைவாக வேளச்சேரியை பெருங்குடி ரயில்வே ரோடில் இருக்கக்கூடிய சிக்ஸ் வெண்டை மிக சிறப்பாக தூரள்ளி சுத்தப்படுத்தி அதன் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய மூணரை ஏக்கர் நிலத்தில் ஒன்னரை மில்லியன் தண்ணீரை தேக்குகின்ற அளவுக்கு குளங்களை கட்டமைப்பை மேம்படுத்தி இன்றைக்கு அந்த குளம் இருக்கின்ற காரணத்தால் கடந்த ஆண்டு மழை பெய்த பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய விஜிபி செல்வா நகர், புவனேஸ்வரி நகர், அண்ணா நகர், பாலமுருகன் நகர், டான்சி நகர், பேபி நகர், உதயம் நகர் போன்ற பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு மிகவும் பயனுள்ளதாக அந்த பணி மிக சிறப்பாக யாழ் மாநகராட்சி அதிகாரிகளால் அது முடுக்கிவிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரயில்வே இடத்தில் இருந்த அந்த சாலையை இன்றைக்கு மாநகராட்சி கேட்டு பெற்று ரூபாய் எட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மிக சிறப்பாக மேம்படுத்தி பட்டோலி வீசுகின்ற அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக அந்த சாலை அமைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு வேளச்சேரியிலிருந்து பயணிக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு ஓஎம்ஆர் சாலையை அடைவதற்கு ஒரு முக்கிய அணுகு சாலையாக இந்த சாலை பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதையும் தாண்டி அந்த சாலையின் பக்கவாட்டில் ஒன்னேகால் கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய்களை மேம்படுத்தி கொடுத்து மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆணையர் அவர்களுக்கும், மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், டிசி அவர்களுக்கும், நம்முடைய மண்டல அலுவலர் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் நமது மண்டலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது சாலைகள் இருநூத்தி பத்தொன்பது புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரம் நூத்தி பதினாறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் போடப்பட்டுள்ளது. நமது மண்டலத்தில் அதே போல பள்ளிகள் பதினெட்டு பள்ளிகளில் நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ ஒன்று கோடி ரூபாய் செலவில் புதிய வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த நிதியாண்டில் முப்பத்தாறு வகுப்பறைகள் ஒன்பது பள்ளிகளில் ஐந்து கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டுவதற்கான பணியாணை வழங்கப்பட்டு பணிகள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஆட்சி காலங்களில் கழிவுநீர் மற்றும் குடிநீர் அகற்று வாரியத்தின் கட்டமைப்புகள் எங்கள் மன்றத்தில் மிகவும் மோசமாக இருந்த நிலைகளை இன்றைக்கு மாற்றி நம்முடைய கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு பெரிய அளவில் இந்த கழிவுநீர் குடிநீர் வாரியத்தினுடைய கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படியான மக்கள் நல திட்டங்களை சிறப்பான வகையில் செயல்படுத்தியமைக்காக பதிமூணாவது மண்டலத்திற்கு சிறந்த மண்டலம் என்ற வகையில் இரண்டாம் பரிசு வழங்கிய முதல்வர்களில் முதல்வராய் முன்னேற்றத்தின் முகவரியாய் விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu டைய முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும், மாண்புமிகு அண்ணன் மா சுப்பிரமணியன் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இதற்காக இந்த பதிமூணாவது மண்டலத்தை சிறந்த மண்டலத்தில் என்கின்ற வகையில் பரிந்துரை செய்து மட்டுமன்றி கேட்ட திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆணையர் அவர்களுக்கும், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டிசி ஒர்க்ஸ் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் எங்கள் மண்டலத்தில் மிக சிறப்பாக இந்த பணிகளையெல்லாம் செய்து முடித்த மண்டல அலுவலர் உள்ளிட்ட அத்துணை அதிகாரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே போல மிக சிறப்பாக இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இருந்தாலும் பாராட்டுகின்ற இதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழக அரசில்தான் மக்களுடைய எந்த கேள்விகளுக்கும் திட்டங்களுக்கும் தேவைகளுக்கும் உடனடியாக தீர்வு எட்டப்படும் என்ற கருத்தியலின் அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைக்க நான் விரும்புகிறேன். குறிப்பாக எங்களுடைய மண்டலத்தில் ஆலந்தூர் பகுதியிலிருந்து ஜோன் டுவெல் பகுதியில் இருந்து வேளச்சேரியை பாதிக்கக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து வெள்ள பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் இங்கே பதிவு செய்திருந்தேன். அந்த நீர் வேளச்சேரியை பாதிப்பை ஏற்படுத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் கடந்து சென்று கடலை அடைகின்ற அந்த நிலையை மடைமாற்றி அருகாமையில் இருக்கக்கூடிய அடையாறுக்கு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த தண்ணியை மடைமாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன். அதற்காக நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் ஏவா வேலுவையும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களையும் அழைத்து சென்று ஆய்வு நடத்தி நெடுஞ்சாலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த எம் கே என் ரோடு சாலையில் இரண்டரை கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு அந்த கால்வாய் மடைமாற்றுவதற்கான திட்டம் நிறைவேற்றப்பட்டு கால்வாயுடைய தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகள் முடியப்பட்டிருக்கின்றன. அதே போல நம்முடைய மாநகராட்சியின் சார்பின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சாலையில் கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கால்வாயை கட்டி அதுவும் தொண்ணூத்தைந்து சதவீதம் விழுக்காடு அளவு பணிகள் முடிந்து இன்றைக்கு இன்னும் குறைந்த வேலைகள் தான் நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் அதை வேகப்படுத்தி வருகின்ற மழைக்குள் அந்த தண்ணீரை மடை மாற்றுவதற்கு அந்த கால்வாயின் முனை பகுதியில் வால்வு ஷெட்டர் முறையில் அதை தடுத்து நிறுத்தி வேளச்சேரியின் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அதை அடையாறுக்கு மடைமாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் என்னுடைய கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல என்னுடைய வார்டில் நூத்தி எழுபத்தி ரெண்டில் முழுமையான சாலை திட்டம் என்கின்ற வகையில் ரேஸ்கோர்ஸ் சாலையில் இன்றைக்கு பதினாறு கோடி ரூபாய் செலவில் டெண்டர் விடப்பட்டு பேக்கேஜ் ஒன் பார்ட் ஒன்னில் மிக சிறப்பாக பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சாலையை மேலும் விரிவாக்க வேண்டும் என்று நான் ஆணையரிடத்திலும் மரியாதைக்குரிய டிசி இடத்திலும் கோரிக்கை வைக்கின்ற பொழுது நம்முடைய டிசி அவர்கள் நேரடியாக வந்து அதை ஆய்வு நடத்தி கிட்டத்தட்ட ஆறு மீட்டர் அளவுக்கு அந்த சாலையை விரிவுபடுத்துவதற்காக திட்டமிட்டு அதை செயல்படுத்தி வருகிறேன் என்று சொன்னார். அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும் சொன்னார்கள். அதை மேலும் வேகப்படுத்தி மிக சிறப்பாக அந்த பணியை செய்து தர வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பணி நடைபெற்று அந்த சாலை விரிவடைந்த நிலை ஏற்பட்டால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கின்ற அந்த சாலை காலத்தை கடந்து நமக்கு ஒரு நற்பெயரில் சான்றாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனையாக இருக்கும் என்கின்ற காரணத்தால் அந்த பணியை செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டு, அதே போல அந்த part two racecourse inner ring சாலை அதில் டெண்டர் விடப்பட்டு விட்டது. அதே போல நம்முடைய ரயில்வேயில் இருந்து இந்த சாலையை கடக்கின்ற தானியங்கி படிக்கட்டு உடைய அந்த இன்னும் பணியாணை வழங்குவதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். அதையும் வேகப்படுத்தி பார்ட் டூவில் இருக்கக்கூடிய அந்த இன்னர் ரிங் ரோடு பணி நடைபெற்றால்தான் அந்த தண்ணீர் வேளச்சேரி சாலையை அடைந்து வேளச்சேரியில் இன்றைக்கு ரூபாய் நாலு கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் அந்த வேளச்சேரி சாலைக்கு கால்வாய் டெண்டர் விடப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இடையிலே இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது இன்னர் ரிங் ரோடு டெண்டர் விடப்பட்ட அந்த பணியை முடித்தால்தான் அந்த திட்டம் முழுமையாக முழுமை பெறும் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் அதை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்றதை இந்த நேரத்திலே அருள் கூர்ந்து கேட்டுக்கொண்டு, அதே போல வேளச்சேரி சாலை, வேளச்சேரி சாலை ராஜ்பவன் கனால், ராஜ்பவன் கனாலில் இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு பிரிட்ஜு நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் பாதசாரிகள் நடந்து போவதற்கு மிகவும் சிரமமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மேம்பாலத்தை மேலும் விரிவுபடுத்தி மக்கள் நடந்து போவதற்கான ஒரு நடைபாலத்தை நீங்கள் அமைத்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நம்முடைய வேளச்சேரியில் நீண்ட நாளாக மெட்ரோ வாட்டர் நிர்வாகத்தின் சார்பில் L I C Nagar pumping station, L I C Nagar pumping station என்று சொல்லப்படுவது வார்டு எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத் இந்த மூன்று வார்டுகளில் இருக்கக்கூடிய கழிவு நீரை ஒருங்கிணைத்து இதை மெட்ரோ வாட்டர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் குறித்து கொள்ள வேண்டும். ஏதோ பேசி நான் இது ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, இது ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். இதை இதே மன்றத்துல எல்ஐசி நகர் அந்த பம்பிங் ஸ்டேஷனுக்கு தண்ணீரை பம்ப் பண்ணி அடையாறில் இருக்கக்கூடிய எல்பி ரோடு இந்த சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அந்த தண்ணீர் வந்து அங்க இருந்து பெருங்குடிக்கு அந்த தண்ணீர் அனுப்பப்படுகிறது. ஆனால் அதன் விட்டம் தொள்ளாயிரம் எம்எம் உள்ள ஒரு குழாய் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அதனால் அதை அடிக்கடிக்கு அந்த பம்பிங் ஸ்டேஷன் நிறுத்துகிற காரணத்தினால் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய மொத்த பம்பிங் ஸ்டேஷனும் முழுமையாக இயக்கப்படாமல் அது நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த நிலை ஏற்படுகின்ற பொழுது வேளச்சேரியின் பல்வேறு தெருக்களில் கழிவுநீர் பாதிப்பு ஏற்படுகிறது. இதை சீரமைக்க வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திட்டத்தை தீட்டி எல்ஐசி நகர் பம்பிங் ஸ்டேஷனிலிருந்து நேரடியாக பெருங்குடி சுத்திகரிப்பு நிலையத்திற்கு நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இத்திட்டம் தீட்டப்பட்டு குழாய்கள் பதிக்கப்பட்டு இருக்கின்ற நிலையில் குறைந்த இடம் நூத்தி இருபது மீட்டர் மட்டும் இன்னும் அந்த பணிகள் முடியாமல் இருக்கிறது. ஆறு மாதத்திற்கு முன்பாகவே நான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். இதுவரையில் கழிவுநீர் குடிநீர் வாரிய அதிகாரிகளை கேட்கின்ற போது இது ஹெட் ஆபீஸ்ல இருந்து நடைபெறுகிற பணி, நாங்கள் சொல்லி இருக்கிறோம் என்று பதில் வருகிறதே தவிர இதுவரை அந்த பணி நடந்து முடியவில்லை. இது நடைபெற்றால்தான் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய கழிவுநீருடைய கட்டமைப்பு மேம்படும். இது நேரடியாக பெருங்குடிக்கு இந்த தண்ணீரை தொடர்ச்சியாக பம்ப் செய்து அனுப்ப முடியும் என்கின்ற காரணத்தினால் அந்த உந்து நிலையத்தை மேலும் நீங்கள் விரிவுபடுத்தி அந்த பணியை முடித்து தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அருள்கூர்ந்து நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது மாநகராட்சி மன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். காலை சிற்றுண்டி திட்டத்தில் இன்றைக்கு சமையல் கூடங்களில் பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு முன்னூத்தி இருபத்தைந்து ரூபாய் ஊதியமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பள்ளிகள் விடுமுறை காலங்களில் அவர்களுக்கு சம்பளம் கிடைப்பதில்லை. இப்படி இருக்கின்ற காரணத்தினால் மாதம் ஊதியமாக அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று மாமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இபி அதிகாரிகள் வந்திருப்பாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுடைய கவனத்திற்கு வேளச்சேரியில் பெருமளவில் எல்லா வார்டுகளுக்குமே மேலே செல்லக்கூடிய மின் ஒயர்களை மாற்றி புதைவட கம்பிகளாக மாற்றுவதற்கு ஒரு மெகா திட்டத்தை வேளச்சேரியில் மாநகராட்சியின் சார்பில் பெரிய அளவில் கட்டமைப்பை மேம்படுத்துகின்ற வகையில் மழைநீர் கால்வாயாக இருந்தாலும், கட்டடங்களாக இருந்தாலும், பள்ளிகளாக இருந்தாலும், கழிவுநீர் குடிநீர் வசதிகளை மேம்படுத்துவதாக இருந்தாலும் அனைத்தும் மிக சிறப்பாக பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருவாயில் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் தடையில்லாத மின்சாரத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நன்றியை தெரிவித்தாலும், ஆனால் மேலே இன்றைக்கு நகரமயமாக கட்டடங்கள் வளர்ந்திருக்க காரணத்தினால் அதை உடனடியாக மாற்றுவதற்கான ஒரு மெகா திட்டத்தை இந்த மாமன்றத்தின் மூலம் அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு வலியுறுத்தி இதை செயல்படுத்தி தர வேண்டும் என்று நம்முடைய மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் ஆணையர் அவர்களையும் அத்துணை அதிகாரியும் அருகூர்ந்து பணித்து நமக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டவாறு ஆலந்தூர் பகுதியிலிருந்து வேளச்சேரி வழியாக சென்று இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகள் மிகப்பெரிய பணிகள் வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மீதமுள்ள பணிகளும் விரைவாக முடிக்க சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். அந்த பணிகள் கண்டிப்பாக முடியப்படும். சமீபத்தில் கூட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்லாம் வந்து அந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பணிகள் விரைவில் முடிக்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ரேஸ் ரோஸ் உட்புற சாலையை குறிப்பிட்டிருந்தீங்க. அதற்கு இருபத்தெட்டு கோடி மதிப்பீடு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது, டெண்டரும் கோரப்பட்டிருக்கிறது. மாநில அரசு நிர்வாக அனுமதி பெற்ற பின் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறும்.
அதை பண்ணீங்கன்னா தான் அந்த திட்டம் முழுமையாக பெறும், இல்லை பாதியில் இருந்தா மாதிரி இருக்கும்.
அதான்
அது ஒன்று முறை. அதே மாதிரி இந்த L I C Nagar pumping station metro water கிட்ட நீங்கள் வலியுறுத்தணும். ஏன்னா நான் நம்ம பலமுறை நான் பேசிட்டேன்.
இல்லை, எல்ஐசி பம்பிங் ஸ்டேஷனாக வந்து நூற்றி இருபது மீட்டர் தான் பணிகள் இன்னும் நிறைவேற பெற இருக்கிறது. கண்டிப்பாக ஆணையர் அவர்களும் ஜேசி சார் இருக்காங்க.
மழை பருவமழைக்குள்ளே அதை முடிச்சாதான் அந்த வேளச்சேரி கழிவுநீர் கட்டமைப்பு மேம்படும்.
துறை எம்டி துறை எம்டியிடம் தெரிவித்து அந்த பணிகள் விரைவில் முடிக்க தெரிவிக்கிறோம். அதே போல் இபி லைனை குறிப்பிட்டிருந்தீங்க. வேளச்சேரி பகுதி முற்றிலுமாமே இது வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் வந்து அதிகாரிகளுடன் இபியோடு இணைந்து இந்த துறை சார்பாக வந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட முடியுமோ அந்த நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.